Hello friends, welcome back Siddharvaak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் முடியறதுக்குள்ள ஒரு 10 நாட்களுக்கு பயங்கரமான சம்பவங்கள் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். நவம்பர் 30 வரையும் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகளால் உங்கள் ராசிக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நவம்பர் 30 வரைக்கும் கார்த்திகை மாதமானது தாங்க நடந்துட்டுருக்கு. தமிழ் மாதத்தில் 8வதாக வரக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் சூரியன் விருச்சக ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது விருச்சக மாதம் என்றும் அழைக்கப்படும். மேலும் இந்த கார்த்திகை மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படுது. அந்த கிரக மாற்றங்கள் காரணமாக நிறைய விதமான மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும். கிரகங்களுடைய மாற்றங்கள் வந்து உங்கள் ராசிக்கு சப்போர்ட் கிடைக்குமா, உங்கள் ராசிக்கு பணம் மூட்டை வருமா அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு கிரகங்களுடைய சப்போர்ட் இருக்கா இல்லையா என்பதை தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மற்ற மாதங்களை காட்டிலும் சிறப்பு வாய்ந்தது கார்த்திகை மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் கிரகங்கள் வந்து அள்ளித்தர போகிறாங்க. அதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த கார்த்திகை மாதம் ஐயப்பன் மற்றும் முருகனுக்கு உகந்த மாதம் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் பக்தர்கள் மாலை அணிந்து இவங்களை வழிபாடு செய்கிறது வழக்கம். அதனால இந்த மாதம் சிறப்பானது என்று இவங்களுக்கு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் பரணி தீபமானது ஏற்றப்படும். இந்த கார்த்திகை மாதங்களில் இதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பல நன்மைகள் நடக்க போகுது. அதில் சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மை இருக்கும் அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் கவனமாக இருக்கணுமா இல்லை பணவரவு இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே ஷேர் பண்ணுறேன், எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு பொது பலனை ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியமானது கிடைக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் வந்து கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமானது அதிகரிக்கும். குடும்பத்தில் கூட மகிழ்ச்சியானது நிலவும். சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரும். அலுவலகத்தில் கூட பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்க பெறுவீங்க. சக ஊழியர்களுடைய ஆதரவு முழுசாக கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆசிரியர்களுடைய பாராட்டு கிடைக்கும். வீண் பழி பாவங்களுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கு. அதனால் அதில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொதுவாக குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ இந்த டைம் இந்த வீண் பழிப்பாவங்களுக்கு ஆளாமாக இருக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். திங்கக்கிழமையில சிவபெருமானுக்கு வில்வம் சாத்தி வழிபாடு செய்யணும். இல்லைன்னா சனிக்கிழமையில சனி பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்தீங்கன்னா உங்களுடைய அந்த பழிப்பாவத்துக்கு ஆளாகாமல் தப்பிச்சு கொள்ளலாம். ஸோ சிம்ம ராசிக்காரங்க பழிப்பாவத்துக்கு ஆளாகாமல் தப்பிக்க இந்த பரிகாரங்களை வந்து செய்திடுங்க. பொதுவாக சொல்லப்பட்ட பலன்களை ஷேர் பண்ணிட்டேன். இப்போ நட்சத்திரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு பலன்கள் சொல்ல போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த நவம்பர் 30 வரையும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகளால் நவம்பர் 30 வரையும் சிம்ம ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வாங்க பார்க்கலாம். எங்கும் முதன்மையை விரும்பக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் 30 வரையும் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். குரு வக்ரம் அடைந்திருக்கிறது நல்லது என்றாலும் இந்த டைம் அவருடைய பார்வைகள் இல்லாமல் 2-4 இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் பலம் பெறுகிறது. இதுவரை குடும்பத்திற்குள் கேது பகவான் நெருக்கடியை உண்டாக்குவார். அது மட்டும் இல்லாமல் பணவரவுல தடையும் உண்டாகும். கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முடியாமல் போகும். தாய்வழி உறவுகளால் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சனை அடைந்து வந்து நன்மையில மாற்றம் உண்டாகும். அப்புறம் வேலை பளு வந்து கூடும். உத்தியோகத்தில் கூட நெருக்கடிகளானது அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூடுதல் கவனம் வந்து செலுத்தணும். புதிய முதலீடுகளில் எச்சரிக்கை அவசியம். உங்கள் தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டிருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவால் வேலை நடந்தேறும். பொன் பொருளானது சேரும். நெருக்கடிகள்லாம் வந்து விலகும். புதன் உங்கள் நிலையை உயர்த்துவார். சிந்தித்து செயல்பட வைப்பார். அப்புறம் பணிய வேண்டிய இடத்துல பணிந்து உள்ள நீங்கள் இருக்கணும். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, பணிய வேண்டிய இடத்துல பணிந்து உங்கள் வேலைகளை நடத்தி கொள்வது தான் உங்களுக்கு நல்லது. அப்போ தான் கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம்லாம் உங்களுக்கு வரும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தம் கூட கிடைக்கும். வரவு செலவில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். மாணவர்களுக்கு கூட இந்த டைம் நிறைய நெருக்கடிகள் இருந்தது எல்லாமே வந்து நீங்கும். படிப்பில் அக்கறையை வந்து காட்டணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல மதிப்பெண் பெற முடியும். ஸோ சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிரக நிலைகளால் நவம்பர் 30 வரையும் இதெல்லாம் நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நவகிரக வழிபாடு செய்கிறது தான். இதை செய்தீங்கன்னாவே நன்மை உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை இந்த நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்க செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு சிம்ம ராசி போகிற நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் 30 வரையும் கவனமாக செயல்பட வேண்டியது நல்லது. விரயஸ்தானத்தில் செவ்வாய், சப்தமஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தனஸ்தான குடும்பஸ்தானத்தில் கேது என்று சஞ்சரிக்கிறாங்க.
நட்சத்திரநாதனும் சகய ஜீவனாதிபதியான சுக்கிரனின் சஞ்சார நிலை கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நவம்பர் 30 வரை சாதகமாக இருக்கிறதுனால வருமானம் உயரும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். உத்தியோகத்தில் வேலை பலம் அதிகரித்தாலும் நெருக்கடி இல்லாமல் போகும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவால் நினைத்ததை நடத்தி முடிக்க முடியும். செவ்வாய் வக்கரம் அடையிறதுனால செலவுகள் வந்து குறையும். வீண் விரயம் இல்லாமல் போகும் என்றாலும் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய ராசிநாதனும் உங்கள் ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை உண்டாகி இருக்கிறதுனால கவனமாக செயல்படுவது நல்லது. வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில இக்காலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நேரத்திற்கு சாப்பிடுவது உறங்குவது நன்மையாகும். புதன் வகர நிவர்த்தி அடையிறதுனால சூழ்நிலை இருந்து செயல்படணும். அவசியமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தணும். விவசாயிகள் விளைச்சல்ல கவனம் செலுத்துவது அவசியம். மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் அக்கறை தேவை. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து நஷ்டம் உங்களுக்கு தான். ஆக மொத்தம் பூர நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகளால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அதனால் இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா காளியம்பால வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா வாழ்வில் வளம் உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. எதிலும் தனித்துவத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் 30 வரையும் யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். அப்புறம் 4வது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் சூரியன் சனி பகவானுடைய பார்வைக்கு ஆட்டப்பட்டிருக்கிறதுனால் உடல்நிலையில சிறு சிறு சங்கடம் ஏற்படும். இனம் புரியாத பயம் தோன்றி மறையும். உங்கள் ராசிக்கு சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால உடல்நிலையில கவனம் செலுத்துவதோடு நட்பு வட்டத்தில் இணக்கமாக செல்வது இந்த டைம் நன்மையாக இருக்கும். வாழ்க்கை துணையுடைய நலனில் அக்கறை கொள்வது அவசியம். கூட்டு தொழில சில சங்கடம் தோன்றி என்றாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கிரனால் நெருக்கடிகளை சமாளிக்க முடியும். தேவையான அளவிற்கு வருமானம் வரும். பொன்பொருள் சேர்க்கையானது இருக்கும். நெருக்கடிகள் நீங்கும். இந்த டைம் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால புத்திசாலித்தனமாக செயல்படணும். எந்த விதமான நெருக்கடி வந்தாலும் அப்பதான் அதை சமாளித்து விடக்கூடிய சக்தி உண்டாகும். இந்த டைம் அனைத்திலும் கவனமாக இருக்கிறது நல்லது. ராகுவும் கேதுவும் குடும்பத்திற்குள் நெருக்கடிகளை ஏற்படுத்துவார். உடல்நிலையில கவனம் செலுத்துவது இதனால நல்லது. புதிய முயற்சிகள் இந்த டைம் மேற்கொள்ள வேண்டும். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம், எதையும் வாங்கவும் வேண்டாம். மாதத்தூரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இறுதி 30 வரைக்கும் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு கூடும். தேவையற்ற செலவு ஏற்படும் என்பதால் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிலும் நிதானம் தேவை. மாணவர்கள் கூட படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவது நல்லது. அப்போதான் தேர்வில் வந்து தேர்ச்சியானது பெற முடியும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கிரக நிலைகளால் நவம்பர் 30 வரையும் இதுதான் நடக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா சனீஸ்வரரை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா உங்களுடைய சங்கடம் தீரும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப நவம்பர் 30 வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற பயங்கரமான விஷயங்களை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த விஷயங்களுக்கு ஏற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். மூணு இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல் வேலையாக அதை பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோக்களுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.